அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் குருவருள் துணையோடு திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று நாம் முதல் தந்திரம் 4 பாடல் 185 இளமை நிலையாமை. ஒன்றிய ஈரென் கலையும் உடன்றன நின்றது கண்டு நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்றதில் வீழ்வர் திகைப்பு ஒழியாரே. ஒன்றிய ஈரன் கலையும் உடன்றன நின்றது கண்டு நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்றதில் வீழ்வர் திகைப்பு ஒழியாரே. இந்த சந்திரன் இருக்கின்றதே, இது பௌர்ணமி அன்று முழு நிலவாக இருக்கின்ற நிலவு. பின்னர் ஒவ்வொரு நாளாக தன்னுடைய 16 கலைகளில் ஒரு ஒரு கலையாக ஒவ்வொரு நாளும் இழந்து 16 கலையும் முடிந்து 16வது நாள் முழுமையாக காணாமல் போய்விடும், இருள் சூழ்ந்துவிடும், அமாவாசையாக அது நிற்கின்றது. இந்த 16 கலைகள், சந்திரனினுடைய 16 கலைகளாக ஒன்று மேதை. மேதை என்று சொன்னால் அறிவு, புத்தி. இரண்டாவது கலை அர்க்கீசம், ஒளி, பிரகாசம். மூன்றாவது கலை விட்டம். விட்டம் என்று சொன்னால் அளவு, எல்லை. நான்காம் கலையாக விந்து, புள்ளி. ஐந்தாவது கலையாக அர்த்த சந்திரன். அர்த்தம் என்று சொன்னால் பாதி, அர்த்த சந்திரன் பாதி அளவு சந்திரன். ஆறாவது நிரோதினி, கட்டுப்பாடு. ஏழாவது கலையாக நாதம். நாதம் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும், ஒலி, சத்தம். 8 நாதாந்தம், ஒலியின் முடிவு. 9 சக்தி, சக்தி இது ஆற்றல். 10வது கலையாக வியாபினி, பரவி இருத்தல், எங்கும் பரவி இருத்தல். அடுத்தது வியோம ரூபிணி, ஆகாய வடிவம். அனந்தை, நிம்மதி, மகிழ்ச்சி. அடுத்து 13வது கலையாக அநாதை, ஆதரவற்றவர். அனாசிருதை, உண்மை. அடுத்து சமனை, தந்தை. 16வது கலையாக உண்மணி, அமைதி. இந்த 16 கலைகளும் நாள் ஒன்றுக்கு ஒவ்வொன்றுமாக தேய்ந்து குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பின் முழுவதுமாக அமாவாசை அன்று மறைந்துவிடும். ஆனால் இதிலிருந்து என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், இதை தினம் ஒவ்வொரு மாதமும் கண்ணுறுகின்ற மனிதன், பார்க்கின்ற மனிதன் இதில் இருக்கக்கூடிய உண்மை பொருளை உணராமல், அதாவது எப்படி முழுமையாக இருக்கக்கூடிய சந்திரன் ஒவ்வொரு நாளும் தேய்ந்து தேய்ந்து ஒவ்வொரு கலையாக இழந்து கடைசியில் பூஜ்ஜியத்தில் வந்து நின்று விடுகிறதோ, அதுபோல் இந்த பிறவியும் இளமையில் அப்படியே இருக்காமல் ஒவ்வொன்றாக அந்த இளமை மாறி முதுமை வந்து பின்னர் நாம் காலனுடைய சவக்குழியில் அடங்கிவிடுவோம் என்பதை உணராமல் இருக்கின்ற மூடர்கள் என்று சொல்கின்றார். அப்ப இந்த மூடத்தனத்தின் காரணமாக அவர்கள் செய்கின்ற பல வினைகள், அவர்கள் ஆற்றுகின்ற பல வினையின் கண்டு வினைகளை கண்டு கோபமுற்ற யமதர்மன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், மீண்டும் அவர்களை பிறக்க வைக்கின்றான். அப்படி பிறக்க வைப்பதற்கு என்ன தேவை? அவர்களுக்கு கர்மா தேவை. அந்த தீவினைகள் எங்கிருந்து வரும்? ஆசைகளின் மூலமாக ஒரு மீண்டும் பிறக்க வைக்கக்கூடிய குழியில் கொண்டு போய் தள்ளுகின்றான். கருங்குழி என்று அழைக்கப்படுகிற அந்த குழியில், அந்த குழி என்பது ஆசையால் வரக்கூடியது. அப்படி அந்த ஆசையினால் சென்று இந்த உயிர்கள் விழுகின்றன. அப்படி விழுந்த பின் இளமை அழிகின்றன. இவருடைய இளமை அழிந்து போகின்றது. அப்படி அழிந்து முதுமை பெற்று அந்த குழியில விழுந்தவனே ஆசை என்ற குழியில் விழுந்து ஆசையின் காரணமாக பல்வேறு செயல்களை செய்கின்றான் இவன். யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்கின்றார்கள் பாவகர்மாக்கள். பணத்தின் மீது ஆசை, ஆஸ்தியின் மீது ஆசை, காமத்தின் மீது மோகம், இப்படி பல்வேறுபட்ட இந்த பிடியின் பற்றின் காரணமாக இவர்கள் செய்கின்ற பாவகர்மாக்களின் மூலமாக இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், கடைசியில் முதுமையை பெறுகின்றார்கள், இறக்கும் தருவாய்க்கு சென்று விடுகிறார்கள். அப்படி இறக்கும் தருவாயில் யமன் வருகின்ற பொழுது இவர்கள் யோசிக்கின்றார்களாம், அடடா, ஏன் நமக்கு இப்படி, ஏன் நமக்கு மட்டும் இவ்வாறு நடக்கிறது என்று அந்த திகைத்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். திகைப்பு மாறாமல் அதற்குள் மரணித்து விடுகின்றார்கள் என்று திருமூலர் அற்புதமாக இந்த இளமை நிலையாமை பற்றி சொல்கின்றார். நன்றி, வணக்கம்.